ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். கண்ணிநுண் சிறுத்தாம்பு சந்தை ஆரம்பிக்கலாம். அடியேன். அவிதித விஷயாந்தர
அவிதித விஷயாந்தர அவிதித விஷயாந்தர
ஷட்டாரேஹே
ஷட்டாரேஹே ஷட்டாரேஹே ஷட்டாரேஹே.
ரெண்டு தடவை போருமா? இது உபனிஷதாம் உபகான
சரி. உபனிஷதா முபகான உபனிஷதா முபகான
மாத்ரபோகஹ
மாத்திரபோகஹ மாத்திரபோகஹ மாத்திரபோகஹ
அபி ச குணவசாத்
அபிச்ச குணவசாத் அபிச்ச குணவசாத் அபிச்ச குணவசாத்
ததேகசேஷி
ததேகசேஷி ததேகசேஷி ததேகசேஷி
மதுரகவிர்ஹிருதயே
மதுரகவி ஹிருதயே மதுரகவி ஹிருதயே
மமாவிரஸ்து
மமாவிரஸ்து மமாவிரஸ்து.
வேறொன்னும் நான் அறியேன்
வேறொன்றும் நான் அறியேன் வேறொன்றும் நான் அறியேன் வேறொன்றும் நான் அறியேன்.
வேதம் தமிழ் செய்த
வேதம் தமிழ் செய்த வேதம் தமிழ் செய்த வேதம் தமிழ் செய்த
மாறன் சடகோபன்
மாறன் சடகோபன் மாறன் சடகோபன் மாறன் சடகோபன்
வன்குருகூர் ஏறு
வன் குருகூர் ஏறு வன் குருகூர் ஏறு வன் குருகூர் ஏறு.
எங்கள் வாழ்வாம்
எங்கள் வாழ்வாம் எங்கள் வாழ்வாம் எங்கள் வாழ்வாம்.
என் நேத்தும் மதுர கவியார்
என்றேத்தும் மதுரகவியார் என்றேத்தும் மதுரகவியார் என்றேத்தும் மதுரகவியார்.
எம்மை ஆழ்வார் அவரே அரண்
எம்மை ஆழ்வார் அவரே அரண் எம்மை ஆழ்வார் அவரே அரண் எம்மை ஆழ்வார் அவரே அரண்.
கண்ணி நுண் சிறுத்தாம்பினால்
கண்ணிநுண் சிறு தாம்பினாள் கண்ணிநுண் சிறு தாம்பினாள் கண்ணிநுண் சிறு தாம்பினாள்.
கட்டுண்ண பண்ணிய பெருமாயன்
கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன்.
என் அப்பனில்
என்னப்பனில் என்னப்பனில் என்னப்பனில்.
நன்னி தென்குருகூர்
நன்னி தென்குருகூர் நன்னி தென்குருகூர் நன்னி தென்குருகூர்.
நம்பி என்னக்கால்.
நம்பி என்ன கால் நம்பி என்ன கால் நம்பி என்ன கால்.
அன்னிக்கும் அமுதூரும்.
அன்னிக்கும் அமுதூரும் அன்னிக்கும் அமுதூரும் அன்னிக்கும் அமுதூரும்.
என்னாவுக்கே.
என்னாவுக்கே என்னாவுக்கே என்னாவுக்கே.
நாவினால் நவித்து.
நாவினால் நவிற்று நாவினால் நவிற்று நாவினால் நவிற்று.
இன்பம் எய்தினேன்.
இன்பம் எய்தினேன் இன்பம் எய்தினேன் இன்பம் எய்தினேன்.
மேவினேன்.
மேவினேன் மேவினேன் மேவினேன்.
அவன் பொன்னடி மெய்மையே.
அவன் பொன்னடி மெய்மையே அவன் பொன்னடி மெய்மையே அவன் பொன்ன
தே அடியேன்.
அவன் பொன்னடி மெய்மையே.
தேவு மத்தறியேன்.
தேவு மற்றறியேன் தேவு மற்றறியேன் தேவு மற்றறியேன்.
குருகூர் நம்பி.
குருகூர் நம்பி குருகூர் நம்பி குருகூர் நம்பி.
பாவின் இன்னிசை.
பாவின் இன்னிசை பாவின் இன்னிசை பாவின் இன்னிசை.
பாடித் திரிவனே.
பாடித் திரிவனே பாடித் திரிவனே பாடித் திரிவனே.
திரிதந்தாகிலும்.
திரிதந்தாகிலும் திரிதந்தாகிலும் திரிதந்தாகிலும்.
தேவபிரானுடை.
தேவ பிரா தேவ பிரானுடை தேவ பிரானுடை தேவ பிரானுடை.
கரிய கோல.
கரிய கோல கரிய கோல கரிய கோல.
திருவுரு காண்பன் நான்.
திருவுரு காண்பன் நான் திருவுரு காண்பன் நான் திருவுரு காண்பன் நான்.
பெரிய வண்குருகூர்.
பெரியவன் குருகூர் பெரியவன் குருகூர் பெரியவன் குருகூர்.
நகர் நம்பிக்கு ஆளுரியனாய்.
நகர் நம்பிக்கு ஆள் உரிய நாய் நகர் நம்பிக்கு ஆள் உரிய நாய் நகர் நம்பிக்கு ஆள் உரிய நாய்.
அடியேன் பெத்த நன்மையே.
அடியேன் பெற்ற நன்மையே அடியேன் பெற்ற நன்மையே அடியேன் பெற்ற நன்மையே.
அடியேன்மா.
அடியேன் மாமி.
அடியேன். அடுத்தது பானுமதிமா. நன்மையால் மிக்க.
நன்மையால் மிக்க நன்மையால் மிக்க நன்மையால் மிக்க.
நான் மறையாளர்கள்.
நான் மறையாளர்கள் நான் மறையாளர்கள் நான் மறையாளர்கள்.
புன்மையாகக் கருதுவர் புன்மையாக.
உண்மையாக உண்மையாக உண்மையாக.
கருதுவர் ஆதலின்.
கருதுவர் ஆதலின் கருதுவர் ஆதலின் கருதுவர் ஆதலின்.
அன்னையாய் அத்தனாய்.
அன்னையாய் அத்தனாய் அன்னையாய் அத்தனாய் அன்னையாய் அத்தனாய்.
என்னை ஆண்டிடும் தன்மையான்.
என்னை ஆண்டிடும் தன்மையான் என்னை ஆண்டிடும் தன்மையான் என்னை ஆண்டிடும் தன்மையான்.
சடகோபன் என் நம்பியே.
சடகோபன் என் நம்பியே சடகோபன் என் நம்பியே சடகோபன் என் நம்பியே.
நம்பினேன்
நம்பினேன் நம்பினேன் நம்பினேன்.
பிறர் நன்பொருள் தன்னையும்.
பிறர் நன்பொருள் தன்னையும் பிறர் நன்பொருள் தன்னையும் பிறர் நன்பொருள் தன்னையும்.
நம்பினேன்
நம்பினேன் நம்பினேன் நம்பினேன்.
மடவாரையும் முன்னெலாம்.
மடவாரையும் முன்னெலாம் மடவாரையும் முன்னெலாம் மடவாரையும் முன்னெலாம்.
செம்பொன் மாட.
செம்பன் மாட செம்பன் மாட செம்பன் மாட.
திருக்குருகூர் நம்பிக்கு அன்பனாய்.
திருக்குருகூர் நம்பிக்கு அன்பனாய் திருக்குருகூர் நம்பிக்கு அன்பனாய் திருக்குருகூர் நம்பிக்கு அன்பனாய்.
அடியேன் சதிர்த்தேன் நின்னே.
அடியேன் சதிர்த்தேன் இன்னே அடியேன் சதிர்த்தேன் இன்னே அடியேன் சதிர்த்தேன் இன்னே.
இன்று தொட்டும்.
இன்று தொற்றும் இன்னு தொட்டும் இன்னு தொட்டும்.
எழுமையும் எம்பிரான்.
எழுமையும் எம்பிரான் எழுமையும் எம்பிரான் எழுமையும் எம்பிரான்.
நின்னு தன்புகழ்.
நின்னு தன்புகழ் நின்னு தன்புகழ் நின்னு தன்புகழ்.
ஏத்த அருளினான்.
ஏத்த அருளினான் ஏத்த அருளினான் ஏத்த அருளினான்.
குன்னமாட.
குன்னமாட குன்னமாட குன்னமாட.
திருக்குருகூர் நம்பி.
திருக்குருகூர் நம்பி திருக்குருகூர் நம்பி திருக்குருகூர் நம்பி.
என்னும் என்னை.
என்னும் என்னை என்னும் என்னை என்னும் என்னை.
இகழ்விலன் காண்மினே.
இகழ்விலன் காண்பினே இகழ்விலன் காண்பினே இகழ்விலன் காண்பினே.
கண்டு கொண்டு என்னை.
கண்டு கொண்டு என்னை கண்டு கொண்டு என்னை கண்டு கொண்டு என்னை.
காரிமாறப் பிரான்.
காரிமாறப் பிரான் காரிமாற பிரான் காரிமாறப் பிரான்.
பண்டை வல்வினை.
பண்டை வல்வினை பண்டை வல்வினை பண்டை வல்வினை.
பாத்தி அருளினான்.
பாத்தி அருளினான் பாத்தி அருளினான் பாத்தி அருளினான்.
என் திசையும்.
என் திசையும் என் திசையும் என் திசையும்.
அரிய இயம்புகேன்.
அரிய இயம்புகேன் அரிய இயம்புகேன் அரிய இயம்புகேன்.
ஒன் தமிழ்.
ஒன் தமிழ் ஒன் தமிழ் ஒன் தமிழ்.
சடகோபன் அருளையே.
சடகோபன் அருளையே சடகோபன் அருளையே சடகோபன் அருளையே.
அருள் கொண்டாடும்.
அருள் கொண்டாடும் அருள் கொண்டாடும் அருள் கொண்டாடும்.
அடியவர் இன்புற.
அடியவர் இன்புற அடியவர் இன்புற அடியவர் இன்புற.
அருளினான்.
அருளினான் அருளினான் அருளினான்.
அவ்வருமறையின் பொருள்.
அவ் அருமறையின் பொருள் அவ் அருமறையின் பொருள் அவ் அருமறையின் பொருள்.
அருள் கொண்டு.
அருள் கொண்டு அருள் கொண்டு அருள் கொண்டு.
ஆயிரம் இன்தமிழ் பாடினான்.
ஆயிரம் இன்தமிழ் பாடினான் ஆயிரம் இன்தமிழ் பாடினான் ஆயிரம் இன்தமிழ் பாடினான்.
அருள் கண்டீர்.
அருள் கண்டீர் அருள் கண்டீர் அருள் கண்டீர்.
இவ்வுலகினில் மிக்கதே.
இவ்வுலகினில் மிக்கதே இவ்வுலகினில் மிக்கதே இவ்வுலகினில் மிக்கதே.
அடியன்மா.
அதே.
அடுத்தது ஸ்ரீமதி சாந்தி.
ஆ அடியேன். வேற யாரானு சொல்லாதவா இருந்தான்னா அவளையே சொல்ல சொல்லுங்க. நான் நெக்ஸ்ட் டைம் என்னுடைய ரவுண்ட் வரும்போது சொல்லிக்கிறேன். வேற யாரானு சொல்லாதவா இருந்தான்னா அவளுக்கு
அடி அடியேன் நான் சொல்றேன் அடியேன்.
நான் சுபாங்கிறவங்க சொல்லணுமா?
அடியேன் சுபா சுபாமா சேவிங்கோ.
அவ சொல்லு.
அடியன்.
அடி.
மிக்க வேதியர்.
மிக்க வேதியர் மிக்க வேதியர் மிக்க வேதியர்.
வேதத்தின் உட்பொருள்.
வேதத்தின் உட்பொருள் வேதத்தின் உட்பொருள் வேதத்தின் உட்பொருள்.
நிற்கப் பாடி.
நிற்கப் பாடி நிற்கப் பாடி நிற்கப் பாடி.
என் நெஞ்சுள் நிறுத்தினான்.
என் நெஞ்சுள் நிறுத்தினான் என் நெஞ்சுள் நிறுத்தினான் என் நெஞ்சுள் நிறுத்தினான்.
தக்க சீர்.
தக்க சீர் தக்க சீர் தக்க சீர்.
சடகோபன் என் நம்பிக்கு.
சடகோபன் என் நம்பிக்கு சடகோபன் என் நம்பிக்கு.
ஆட்புக்க காதல்.
ஆட்புக்காதல் ஆட்புக்காதல் ஆட்புட்காதல்.
அடியம்மா ஆட்புக்க காதல்.
ஆட்புக்க காதல் ஆட்புக்க காதல் ஆட்புக்க காதல்.
அடிமை பயனன்னே.
அடிமைப் பயனன்றே அடிமைப் பயனன்றே அடிமைப் பயனன்றே.
பயனன்னாகிலும்.
பயனன்றாகிலும் பயனன்றாகிலும் பயனன்றாகிலும்.
பாங்கல்லராகிலும்.
பாங்கல்லராகிலும் பாங்கல்லராகிலும் பாங்கல்லராகிலும்.
செயல் நன்றாக.
செயல் நன்றாக செயல் நன்றாக செயல் நன்றாக.
திருத்திப் பணி கொள்வான்.
திருத்திப் பணி கொள்வான் திருத்திப் பணி கொள்வான் திருத்திப் பணி கொள்வான்.
குயில் நின்னு ஆர் ஆர் பொழில் சூழ்.
குயில் நின்று ஆள் பொழில்சூழ் குயில் நின்று ஆள் பொழில்சூழ் குயில் நின்று ஆள் பொழில்சூழ்.
குருகூர் நம்பி.
குருகூர் நம்பி குருகூர் நம்பி குருகூர் நம்பி.
முயல்கின்றேன்.
முயல்கின்றேன் முயல்கின்றேன் முயல்கின்றேன்.
உந்தன் மொய்கழற்கு அன்பையே.
உந்தன் மொய்கழற் அன்பையே உந்தன் மொய்கழற் அன்பையே உந்தன் மொய்கழற் அன்பையே.
ஆ உந்தன் மொய்கழற்கு கழற்கு அன்பையே.
உந்தன் மொய்கழற்கு அன்பையே உந்தன் மொய்கழலுக்கு அன்பையே உந்தன் மொய்கழலுக்கு அன்பையே.
கழற்கு அன்பையே. அடியேன். அன்பன்
கழலுக்கு அன்பையே.
ஆ அன்பன் தன்னை.
அன்பன் தன்னை அன்பன் தன்னை அன்பன் தன்னை.
அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன்.
அடை அடைந்தவர்களுக்கெல்லாம் அன்பன் அடைந்தவர்களுக்கெல்லாம் அன்பன் அடைந்தவர்களுக்கெல்லாம் அன்பன்.
அடைந்தவர்கட்கு.
அது என் அதே வரிய திருப்பி சேவிக்கிறோமா? அடைந்தவர் கட்கு.
அடைந்தவர் அடைந்தவர் கற்கு அடைந்தவர் கற்கு.
எல்லாம் அன்பன்.
எல்லாம் அன்பன் எல்லாம் அன்பன் எல்லாம் அன்பன்.
தென்குருகூர்.
தென்குருகூர் தென்குருகூர் தென்குருகூர்.
நகர் நம்பிக்கு.
நகர் நம்பிக்கு நகர் நம்பிக்கு நகர் நம்பிக்கு.
அன்பனாய்.
ந- நம்புவார்.
அன்பனாய்.
அன்பனாய் அன்பனாய் அன்பனாய்.
மதுரகவி சொன்ன சொல்.
மதுரகவி சொன்ன சொல் மதுரகவி சொன்ன சொல் மதுரகவி சொன்ன சொல்.
நம்புவார் பதி.
நம்புவார் பதி நம்புவார் பதி நம்புவார் பதி.
வைகுந்தம் காண்மினே.
வைகுண்டம் காண்மினே வைகுண்டம் காண்மினே வைகுண்டம் காண்மினே.
கண்ணி நாவினால் திரி.
கன்னி நாவினால் திரி கன்னி நாவினால் திரி கன்னி நாவினால் திரி.
நன்மையால் நம்பினேன் இன்று.
நன்மையால் நம்பினேன் இன்று நன்மையால் நம்பினேன் இன்று நன்மையால் நம்பினேன் இன்று.
கண்டு அருள் மிக்க.
கண்டு அருள் மிக்க கண்டு அருள் மிக்க கண்டு அருள் மிக்க.
பயன் அன்பன் வாடினேன்.
பயன் அன்பன் வாடினேன் பயன் அன்பன் வாடினேன் பயன் அன்பன் வாடினேன்.
அடியேன்.
மதுரகவி ஆழ்வார் திருவடிகளே சரணம். அடி.
மதுரகவி ஆழ்வார் திருவடிகளே சரணம்.